Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் எல்லா தலைவர்களும் சுற்றுப்பயணம் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில udhayanidhi stalin அவர்களும் சுற்றுப்பயணம் செல்லவிருக்காரு. அதாவது இன்றிலிருந்தே வந்து சுற்றுப்பயணம் வந்து தொடங்க இருக்காரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள இருக்காருங்க. அதே போல மக்களுக்கு என்னென்ன குறைகள்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து நிர்வாகிகள் கேட்டறிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தீர்க்க போறோம் அப்படின்னு வந்து பேச்சுவார்த்தைகளும் வந்து போயிட்டு இருக்கு. அது இல்லாம வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு தொகுதிக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த மண்டல உறுப்பினர்கள், ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து சந்திக்க போறாருங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த தொகுதியில எத்தனை வாக்குகள்ல வந்து ஜெயிச்சிருக்கோம், எந்தெந்த வட்டத்தெல்லாம் வந்து ஓட்டுகள் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளோட வந்து ஆலோசிச்சு இந்தந்த இடத்தெல்லாம் இந்தந்த தவறுகள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா நிர்வாகிகளையும், அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து நிர்வாகிகள் வந்து udhayanidhi stalin அவர்கள் வந்து சந்திக்க இருக்காரு. இனிமே தேர்தல் களமே வந்து ஒரே பரபரப்பா இருக்க போகுதுங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் வந்து சென்றிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பிரேமலதா அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் பதிமூணாம் தேதியிலிருந்து போறாருன்ற செய்தி வந்ததிலிருந்து udhayanidhi stalin அவர்கள் இன்றிலிருந்தே வந்து சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்கிட்டாரு. இனிமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் களத்தில் உதயநிதி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகாட வந்து கிளம்பியிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்போ வந்து பார்த்தோம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து பார்த்தோம்னா udhayanidhi stalin அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. பிஜேபி அரசு தமிழக மக்களை எப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டது வந்து தெரியும். அந்த விஷயங்களை வந்து எடுத்துட்டு போய் சொன்னதாகட்டும், மாணவர்கள்லாம் எப்படிலாம் வந்து வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சொன்னதுனால பிரம்மாண்டமான வந்து ஒரு வெற்றி அடைந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வரானாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்தது. கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியிலும் udhayanidhi stalin அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அதே போல நாற்பது தொகுதியிலும் வந்து வெற்றி அடைஞ்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்குது. மறுபடியும் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் களத்தில் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் மக்களையும் சந்திக்க போறாரு, நிர்வாகிகளையும் சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள்ல வந்து சொல்லப்படுது. இனிமேல் தேர்தல் காலம் வரவேண்டியதா இருக்க போதுங்க. ஏன் அப்படின்னா விஜய் அவர்களும் வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து பிரச்சாரத்துக்கு போறாரு, உதயநிதி அவர்களும் வந்து போறாரு. ரெண்டு பேரும் வந்து பார்த்தோம்னா ஒரே தொகுதியில திடீர்னு கிளாஷ் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆவலாகவும் இருக்கிறாங்க. பார்க்கலாம், udhayanidhi stalin அவர்கள் களத்தில் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் மாசா வந்து தொண்டர்கள் வரவேற்பு கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. இனி களத்தில் உதயநிதி ஆட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.